நாம் எல்லோரும் மிகவும் கேள்விப்பட்ட அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் sirathul mustaqim paalam அப்படி என்ற வார்த்தை என்ன செய்வார்கள், நிறைய பேர் சொல்வார்கள். இந்த sirathul mustaqim அப்படி என்ற வார்த்தை சிராத் என்கின்ற அந்த பகுதிக்கு பல அறிஞர்களால் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிராத்தல் முஸ்தகீம் அப்படி என்று சொல்லி சிராத் என்ற பகுதிக்கும் என்ன அந்த மாதிரி sirathul mustaqim அப்படி என்று சொல்லப்படுவது எந்த அடிப்படையில் அது சொல்லப்படுகிறது என்றால், அந்த சிராத் என்பது வளைவு நெளிவில்லாத நேரான பாதையாக அது என்ன செய்யும், அந்த மறுமை நாளிலே அந்த பாலம் இருக்கும் என்ற கருத்திலே தான் அந்த சிராத் அல் முஸ்தகீம் என்பது சொல்லப்படுகிறது. மற்றபடி நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாவிலே வரக்கூடிய ஹிதின சிராத் அல் முஸ்தகீமுக்கும் அதற்கும் என்ன நேரடியான எந்த சம்பந்தமும் என்ன இல்லை. ஹிதின சிராத் அல் முஸ்தகீம் அப்படி என்பது இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற காலத்தில் அல்லாஹ் திருப்திப்படக்கூடிய நேரான வழியை எமக்கு காட்டுவாயாக அப்படி என்று நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அதற்கும் சொல்லப்படுகின்ற இந்த சராத் என்பதற்கும் சம்பந்தம் எதுவும் என்ன இல்லை. ஆனால் யார் இந்த நேரான வழியிலே இருக்கிறாரோ, sirathul முஸ்தகீமிலே யார் இந்த உலகத்திலே இருக்கிறாரோ அவரால் தான் அந்த சிராத்தை என்ன செய்ய முடியும், சிறப்பாக கடக்க முடியும் என்கின்ற ஒரு அம்சம் என்ன செய்கிறது இருக்கிறது. இது முதல் அம்சம். இரண்டாவதாக இந்த சராத்தை பற்றி எங்களை எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை என்ன என்று சொன்னால், முடியை விட அது வந்து மிகவும் மெல்லியதாக என்ன செய்யும் இருக்கும், வாளுடைய அந்த அதாவது கூர்மையான பகுதியை விட மிகவும் மெல்லியதாக என்ன செய்யும் அது இருக்கும் என்கின்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அதாவது ஒரு தவறான ஒரு எண்ணத்திலிருந்து பிறந்ததல்ல. மாற்றமாக இது பற்றி அபு உமாமா ரதியல்லாஹு அபு அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு, உசாமா ரதியல்லாஹு அன்ஹு, அதேபோல் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு, அபு சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு போன்று ஒரு ஐந்தாறு நபித்தோழர்கள் வழியாக இப்படி ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. இந்த மாதிரி என்னது அது வந்து என்ன சராத் என்பது அதக்கு மினஷ் அதாவது அதக்கு மினஷார், முடியை விட மிகவுமே என்ன மெல்லியனது, மெல்லி அதாவது இந்த மெல்லியதாக இருக்கும். அஹத்து மினஸ் சைஃப், வாளை விட மிகவும் கூர்மையாக இருக்கும் என்ற செய்தி இப்படி ஒரு மூன்று நான்கு நபித்தோழர்களுக்கு வழியாக வந்திருக்கின்றன. ஆனால் எல்லாமே மிகவும் பலகீனமான செய்திகள், எல்லாமே மிகவும் பலகீனமான செய்திகள். அதே போல சல்மான் அல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதிரி சொன்னதாகவும், அதுபோல் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாகவும் இப்படி செய்திகள் என்ன செய்கின்றன வந்து வந்திருக்கின்றன. சல்மான் அல் ஃபாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் அஹ்லுல் கிதாப் வேதக்காரராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றதனால வேதக்காரருடைய செய்தியாக இது என்ன செய்யலாம் இருக்கலாம். மற்ற செய்தியை பொறுத்த வரைக்கும் இஜ்திஹாதுக்கு இடம்பட்ட அதாவது ஒரு இடம் உள்ள ஒரு நிகழ்வாகத்தான் இஸ்லாமிய அறிஞர்கள் இதை என்ன செய்கிறார்கள் பார்க்கிறார்கள். அதே நேரம் கணிசமான அறிஞர்கள் சிராத் என்பது அப்படித்தான், முடியை விட மெல்லியதுதான், வாளை விட கூர்மையான ஒரு பாதை தான் அது அப்படி என்று அகீதாவில் இருக்கிறது என்று நம்பக்கூடிய அறிஞர்களும் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக ஷேக் நாசிருத்தீன் அல்பானி உட்பட. எனவே இப்படி ஒரு நம்பிக்கை இருப்பது என்பது ஒரு பிறழ்வின் காரணமாக ஏற்பட்ட ஒரு அம்சம் அல்ல. மற்றபடி சில ஹதீஸ்கள் வந்திருப்பதனாலும் சில ஆதார்கள் வந்திருப்பதனாலும் என்ன செய்கிறார்கள், இந்த மாதிரி நம்புகிறார்கள். கருத்து முரண்பாடு அகீதாவுடைய உபபகுதிகளிலே சில சில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் இருக்கும். அந்த மாதிரி கருத்து முரண்பாடு உள்ள ஒரு அம்சம்தான் இந்த சராத்துடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்கின்றதுல இந்த அம்சம் கருத்து முரண்பாடு உள்ள அம்சம். நாம் சரிகாணக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் அவ்வாறு அல்ல. அந்த மாதிரி என்ன முடியின் அளவுக்கு அது மென்மையாகவோ வாளின் அளவுக்கு கூர்மையாகவோ அது இருக்க முடியாது என்கின்ற அமைப்பிலே வேறு ஹதீஸ்கள், சஹீஹான ஹதீஸ்கள் புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது, மறுமை நாளை பற்றி நாம் நிறைய தெரிந்து வைத்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். ஏனென்றால் அது எங்களது பிரதான நம்பிக்கை, இறைவனது நம்பிக்கையோடு சேர்த்து நம்பிக்கை. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோடு இணைத்து பேசப்படுகின்ற ஒரு நம்பிக்கை என்று சொன்னால் என்ன, மறுமை நாளுடைய நம்பிக்கை என்பதுதான். அந்த மறுமை நாளுடைய நிகழ்வுகளில் ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம்தான் இந்த சராத் என்ற அந்த பாதையை, அந்த பாலத்தை நாம் கடத்தல் என்பது. மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் அந்த நிகழ்வுகள் மிக சுருக்கமான ஒரு தர்த்தீபை நாங்கள் புரிந்து கொள்வோம். சூர் என்பது ஊதப்பட்ட பின்னால மக்கள் எழுப்பப்படுகின்ற அந்த நாளில் மஹ்ஷர் என்கின்ற அந்த மக்களெல்லாம் ஒன்று திரட்டப்படக்கூடிய இடத்திற்கு மக்களெல்லாம் விரைந்து என்ன செய்வார்கள், செல்வார்கள். இது முதல் நிகழ்வு. இதன் பின்னால அங்கே மக்கள் எல்லோரும் ஒன்றோடொன்று கலந்துதான் இருப்பார்கள். அந்த நேரத்தில் ஆரம்ப காலத்தவர்கள், பிற்காலத்தவர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், ஏனைய மதத்தவர்கள், முனாஃபிக்குகள், முஸ்லிம்கள், நபிமார்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள் எல்லோரும் கலந்த நிலையில் தான் அப்பொழுது இருப்பார்கள். அதான் மஹ்ஷருடைய முதல் நிலை. இரண்டாவது நிலை என்ன அப்படி என்று சொன்னால், மக்கள் அந்த நேரத்தில் தாகத்தாலும், அதாவது பசியாலும் தாகத்தாலும் தடுமாற்றம் அடைந்த நிலையில் இருக்கிற நேரத்தில் நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா ஹவுதை ஏற்பாடு செய்வான், ஹவுதை வழங்குவான் அந்த நேரத்தில். அப்ப அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ஹவுதிலிருந்து என்ன செய்வார்கள், இது சொர்க்கத்திற்கு போவதற்கு முன்னால, விசாரணைகள் நடப்பதற்கு முன்னால தான் ஹவுதுல நீர் அருந்துவது என்பது. அந்த தாகத்தின் உச்சகட்டத்தின் காரணமாக ஹவுதிலே நீர் அருந்த வேண்டிய ஒரே ஒரு அந்த இடத்துல மனிதன் பசியார தாகமாற கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு அல்லாஹ்வுடைய நிஅமத் அந்த ஹவுத் தான். அது இல்லாமல் அந்த இடத்துல வேற எதுவுமே என்ன இல்லை. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலே பித்அத்துக்களை புனைந்து அதை வாழ வைத்து வழிவகுத்தவர்களுக்கு தவிர மற்ற அனைவருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அந்த ஹவுதிலிருந்து என்ன செய்வார்கள், நீர் புகட்டி கொண்டிருப்பார்கள். இது இரண்டாவது நிகழ்வு. இந்த மாதிரி நேரத்திலே அல்லாஹ்வுடைய, அதாவது ஐம்பதினாயிரம் வருடங்கள் இந்த உலகத்திலே ஐம்பதினாயிரம் வருடங்கள் இறைவனிடத்தில் ஒரு நாள் என்கின்ற அந்த நாள் நீடித்து கொண்டே இருக்க, இதெல்லாம் நடந்த முடிந்த பின்னாலும் கூட விசாரணை அந்த மாதிரி என்ன நீடித்து, அதாவது விசாரணை நடக்காமல் காலம் நீடித்து கொண்டே இருக்க மக்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஒவ்வொரு நபிமார்களிடத்திலையும் போய் என்ன செய்வார்கள், பரிந்துரை செய்யுமாறு கேட்பார்கள் இறைவனிடத்தில். எதற்காக பரிந்துரை? சொர்க்கம் நரகம் என்ற தீர்மானம் அல்ல, விசாரணை நடத்த.
எப்படியாவது இந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்து நீங்குவதற்கான பரிந்துரைக்காக மக்கள் என்ன செய்வார்கள்? ஷஃபாஅத்துக்காக ஒவ்வொரு நபிமார்களையும் என்ன செய்வார்கள்? நெருங்குவார்கள். இது மூன்றாவது நிகழ்வு. இந்த ஷஃபாஅத்தை இறைவன் அங்கீகரித்த பின்னால் இறைவன் விசாரணையை நடத்துவான். விசாரணையை பொறுத்த வரைக்கும் விசாரணையில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் மூன்று விசாரணை கட்டங்களை என்ன செய்வார்கள் அகீதாவிலே நாம் பார்க்கிறோம். முதலாவது அல் அர்த். அர்த் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலரை மன்னித்து எந்த குற்றமற்றவர்களாகவும் ஆக்கி சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடிய அந்த மக்கள், அந்த மக்களுடைய விசாரணையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் கேட்க அவர்கள் பதில் சொல்ல என்கின்ற அமைப்பில் அந்த விசாரணை என்ன செய்யாது இருக்காது. உணர்த்துதல் என்ற அடிப்படையிலே இருக்கும். பாவங்களை உணர்த்துதல் என்ற அடிப்படையில் என்ன செய்யும் அது இருக்கும். அல்லாஹு தாலா அவர்களை மன்னிப்பான். இது முதலாவது ஹிசாப். இரண்டாவது ஹிசாப் என்ன அப்படி என்று சொன்னால் விசாரணை. அல்லாஹு தாலா என்ன செய்வான்? விசாரணை செய்வான். ஏடுகள் கொடுக்கப்படல, மீசான்ல வைக்கப்படவில்லை, எதுவும் நடக்கல. ஆனால் விசாரணை அல்லாஹு தாலா அவர்களிடத்திலே கேட்பான். இறைவனோடு அவர்கள் நேரடியாக பேசுவார்கள். இந்த நேரத்திலும் இறைவனை அவர்கள் காண்பார்கள் என்பதற்கு எந்த செய்தியும் இல்லை. காணாத முறையில் தான் ஒரு விசாரணை நடக்கும். அந்த இடத்துல விசாரணை நடந்து கொண்டிருக்கும். இந்த விசாரணையில் அவர்கள் உண்மை சொல்வார்கள், பொய் சொல்வார்கள், எல்லாமே அந்த இடத்துல என்ன செய்யும் நடக்கும். மூன்றாவது விசாரணை முறை என்பதில் தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏடுகளை கொடுப்பான். அதுக்கு பின்னால பதிவேடை. அதாவது அந்த மறுமைநாளுடைய நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவன் நரகத்திற்கு அனுப்புவதற்கு முன்னாலோ சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்கு முன்னாலோ தான் நியாயமாக நடந்தேன் என்பதையும், எந்த ஹல்குக்கும் இந்த படைப்பில் நான் அநியாயமே செய்யவில்லை என்பதையும், நீங்கள் தான் குற்றவாளிகள், நீங்கள் உங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்கின்ற அமைப்பில் என்னிடத்தில் அத்தனை சாட்சிகளும் உண்டு என்பதையும் இறைவன் நிரூபிப்பான். அல்லாஹு தாலா அதைத்தான் அந்த அடுக்கடுக்காக என்ன செய்வான், படிப்படியாக செய்வான். அப்போ மூன்றாவது அந்த விசாரணை என்ன அப்படி என்று சொன்னால் ஏடுகள் கையிலே கொடுக்கப்படும். இது ஐந்தாவது நிகழ்வு. ஏடுகள் கையிலே கொடுக்கப்படும். அந்த ஏடுகளை அவன் வாசிப்பான். அந்த வாசித்த பின்னால் நல்லவர்களாயின் அதை சுபசோபனமாகவும், கெட்டவர்களாயின் அதை நொந்து கொண்டு அழுது கொண்டு வேதனையோடு எதிர்கொள்கின்ற நேரத்தில் அடுத்ததாக அந்த மூன்றாவது கட்ட விசாரணையில் ஆறாவது அம்சம் என்ன அப்படி என்று சொன்னால் மீசானிலே அல்லாஹு தாலா அமல்களை நிறுத்து என்ன செய்வான், அதை அவர்களுக்கு காண்பிப்பான். அந்த அதான் மீசானை பொறுத்த வரைக்கும் மனிதன் கற்பனை பண்ண முடியாத இரு பக்கங்களை கொண்ட ஒரு மீசான். எந்த விதமான கற்பனை மனிதன் பண்ண முடியாத. என்றால் நம்ம மனிதன் வளர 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 இந்த தராசு நிறுத்தல் என்கின்ற சிஸ்டம் எல்லாம் தலைகீழாக மாறிக்கொண்டு வருவதை பார்க்கிறோம். அப்படி என்றால் படைத்த ரப்புல் ஆலமீனிடத்தில் எப்படிப்பட்ட அமல்கள் அங்கே என்ன செய்யும் இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு தராசு அந்த அமல்களை நிறுக்க இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அற்புதமான முறையில் அவைகளை இறைவன் என்ன செய்வான், உனது நன்மை எடை கணக்கிறதா தீமை எடை கணக்கிறதா என்பதை அவர்கள் பார்க்கின்ற அளவில் இறைவன் நினைப்பான். இந்த இதிலே பொறுத்த வரைக்கும் சில அறிஞர்கள் அதாவது அக்கீதாவோட ஒரு பகுதியாக நம்புகிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்திலே அங்கவீனமாக இருந்தால் அந்த அங்கவீனமும் நன்மைக்கு சமமாக நிறுக்கப்படும் அப்படி என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது ஒரு மனிதன் அங்கவீனமாக இருக்கிறார். ஏன்னா அப்துல்லா அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய கெண்டைக்கால் வந்து ஒரு ஸ்லிம்மான ஒரு சதைப்பிடிப்பட்ட ஒரு கெண்டைக்காலாக இருந்தது. அவர் அராக் மரத்தில் ஏறி அந்த மிஸ்வா குச்சியை பறிக்கிற நேரத்தில் சில நபித்தோழர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த காலுடைய அந்த சதைப்பிடிப்பின்மையை பார்த்து அவர்கள் சிரித்து விடுகிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்ம தல்ஹகூன், எதை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீர்கள்? மின் திக்கத்தி சாக்கை, அவருடைய கெண்டை காலுடைய நலிவை பார்த்தா நீங்கள் சிரிக்கிறீர்கள். வல்லாஹி இன்னஹுமா ல அஸ்கலு ஃபில் மீசானி மின் ஜபலி உஹத், உஹதுடைய மலையை விட மீசானிலே இது பாரமானது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அங்கவீனம் கூட அந்த இடத்திலே நிறுக்கப்படும், அது நம அதாவது அந்த நன்மைக்கு சமமாக அது மாற்றப்படும் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸிலே பார்க்கிறோம். இந்த மீசானுடைய பகுதி தான் மூன்றாவது இந்த விசாரணை. இதற்கு பின்னால் நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்றதெல்லாம் அந்த இடத்துல தெரிய வந்துவிடும். எல்லாம் தெரிய வந்துவிட்ட பின்னால குழுக்களாக பிரிக்கப்படுவார்கள். அதில் தான் அல்லாஹு தாலா சொல்வான், வம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன், குற்றவாளிகளே நீங்கள் இப்பொழுது பிரிந்து விடுங்கள். எல்லாரும் கலந்து தான் இருந்தாங்க. அதனால ஒவ்வொரு நபிமார்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு சமூகமும், அந்த சமூகத்திலே அதாவது முனாஃபிக்குகள் முஸ்லிம்கள் ஒரு கலப்பாகவே இருப்பார்கள். அவர்களுடைய பிரிக்கக்கூடிய இடம் சிராத் தான். அவர்களை பிரிக்கக்கூடிய இடம் சிராத். முனாஃபிக்குகளும் முஸ்லிம்களும் ஒரே கலப்பாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். அதை தவிர மற்றவர்கள் எல்லோரும் அவரவர்கள் யார் யாரை வணங்கினார்களோ, எதனை வணங்கினார்களோ அந்தந்த சிலைகளுக்கு பின்னால் அந்தந்த நபர்களுக்கு பின்னால் ஒவ்வொருவரும் என்ன செய்வார்கள், திரளுவார்கள். அவர்கள் எல்லோரும் அந்தந்த நபிக்கு பின்னால் என்ன செய்திருப்பார்கள், திரண்டிருப்பார்கள். இதுதான் என்ன மறுமையிலே குழுக்களாக பிரிக்கப்படக்கூடிய அந்த நேரம். ஒரு பெரும் திரளான பல பில்லியன் கணக்கான மக்கள் குழுக்களாக அந்த மாதிரி என்ன செய்வார்கள், பிரிக்கப்பட்டிருப்பார்கள். இந்த மாதிரி நேரத்தில் தான் இவைகளெல்லாம் நடந்து முடிந்த இந்த தர்த்தீபுடைய அந்த முடிவின் பின்னால தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காட்சி தரக்கூடிய அந்த நிகழ்வு என்ன செய்யும், நடக்கும். இதில் எல்லோரும் பார்ப்பார்களா என்று கேட்டால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே அதை சொல்லி காட்டுகிறான். கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் லமஹ்ஜூபூன், அன்றைய தினம் மறுமை நாளில் அவர்கள் இறைவனை விட்டு திரையிடப்படுவார்கள், பார்க்க மாட்டார்கள் காஃபிர்கள். இதிலே நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் யார் பார்ப்பார்கள் என்ற அந்த இறைவனது அந்த விதிக்கேற்ப மூமின்கள் இறைவனை காண்பார்கள். இதற்கு அடுத்த பகுதியாகத்தான் சிராத் என்கின்ற பாலம் கொண்டு வரப்படும்.